தூண்டி கருப்பசாமி கோயிலின் வரலாறும் சக்தியும். தூண்டி கருப்பசாமி கோயில் தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள வளநாடு கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் கருப்பசாமி எனப்படும் காவல் தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கருப்பசாமி தமிழர் பண்பாட்டில் முக்கியமான காவல் தெய்வமாக கருதப்படுகிறார். தூண்டி கருப்பசாமி கோயில் அதன் பாரம்பரியத்தால் பிரசித்தி பெற்றது. 96 கிராமங்களின் மக்கள் இத்தெய்வத்தை வழிபட்டு வருகின்றனர். கோவிலின் வரலாறு. தூண்டில் கருப்பசாமி கோயிலின் வரலாறு பண்டைய தமிழர்கள் பாரம்பரியத்துடன் இணைந்துள்ளது. இந்த தெய்வம் ஒரு நீதியாளர் மற்றும் காவல் தெய்வமாக அறியப்படுகிறது. தொன்மையான காலங்களில் கிராமத்தில் சரியாக நடந்து கொள்ளும் முறைக்காகவும் சட்டம் மற்றும் நியாயத்தை பேணுவதற்கு இந்த தெய்வத்தை வழிபாடு மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்டது. இத்தெய்வம் தீமை செய்யும் சக்திகளை தடுக்கவும் மக்களின் நலன்களை பாதுகாக்கவும் தன்னார்வமாக செயல்படுவார். தூண்டில் கருப்பசாமியின் சக்தி. தூண்டில் கருப்பசாமி தெய்வத்திற்கு பிரத்யேகமான சக்தி என்பது அவர்கள் பக்தர்களின் பிரார்த்தனைகளுக்கும் உடனடி தீர்வு அளிப்பதாக நம்பப்படுகிறது. நீதியை நிலைநாட்டும் சக்தியாக அவரை கருதப்படுகிறார். உண்மையானவர்களுக்கு அருள்பாலிக்கிறார். துன்பங்களை நீக்கி வாழ்வில் அமைதி மற்றும் பாதுகாப்பை வழங்குகிறார். இந்த தெய்வம் விவசாயிகளின் வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கிறார். தண்ணீர் பஞ்சம் அல்லது பயிர் நாசம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து கூட தீர்வு வழங்கியிருக்கிறார். கோயிலின் சிறப்பு விழாக்கள். ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் நடைபெறும் திருவிழா முக்கிய திருவிழாவாக பல ஆயிரம் பக்தர்களை ஈர்க்கிறது. பக்தர்கள் நீண்ட தூரத்திலிருந்து வந்து தெய்வத்துடன் அர்ச்சனை செய்வதற்கு வாகனங்களில் ஊர்வலமாக வந்து கலந்து கொள்வார்கள். வழிபாட்டு வழக்கங்கள். கோவில் வளாகத்தில் நேர்த்திக்கடன் செலுத்துபவர்கள் காளை மற்றும் ஆடு போன்றவற்றை பரிசாக கொடுத்து செல்வார்கள். கோவிலின் அமைப்பு. கோயில் கருவறையில் தூண்டி கருப்பசாமி விக்கிரகம் காட்சியளிக்கிறார். கோவிலின் வளாகம் சிறியதாக இருந்தாலும் அதன் ஆன்மீக சக்தி மகத்தானதாக கருதப்படுகிறது. அருகிலுள்ள சில குளங்கள் மற்றும் மரங்களின் காரணமாக கோவிலின் புனிதத்தன்மை இன்னும் மேம்படுகிறது. மக்களின் நம்பிக்கைகள். எதிலும் சிரமத்தை சந்தித்தவர்களுக்கு தீர்வு கிடைக்கிறது. குடும்பத்தின் அமைதிக்காகவும் பொருளாதார முன்னேற்றத்துக்காகவும் இத்தெய்வத்தை நாடுகிறார்கள். மனசாட்சி நியாயமாக இருக்கும் வரை இந்த தூண்டில் கருப்பசாமி தெய்வம் தன்னுடைய பாதுகாப்புக்கு உறுதுணையாக இருப்பதாக நம்பப்படுகிறது. தூண்டில் கருப்பசாமி வேலின் முக்கியத்துவம். பக்தர்கள் தனது வேண்டுதல் நிறைவேறிவிட்டால் நேர்த்திக்கடனாக அந்த வேலுக்கு சிறப்பு பூஜை செய்து அந்த கோயில் வளாகத்தில் வைப்பது வழக்கம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல தகவல்களை கேட்க நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.